தளபதி அவர்கள் கோவை சென்ற பொழுது எங்களுடைய செயலாளர் அவர்கள் இது விமான நிலையமா விஜய் நிலையமா என்று கேட்டார். அதுபோல இது வத்தல் மலையா அல்லது தளபதி அலையா என்பது போல கூடியிருக்கக்கூடிய மேற்கு மாவட்ட செயலாளர் ஜல்லிக்கட்டு நாயகன் அண்ணன் தாபா சிவா அவர்களையும் மற்றும் கிழக்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் விஜயகாந்த் அவர்களையும் மற்றும் கழக பொறுப்பாளர்கள் அத்தனை பேரையும் நிகழ்ச்சிக்கு வருக வருக என தமிழக வெற்றி கழகம் சார்பில் வரவேற்கிறோம். நம்முடைய தமிழக வெற்றி கழகம் தளபதி என்னும் ஒரு முகத்தால் அறியப்படுகிறது. ஆகவே இங்கே வந்து அமர்ந்து முன்னே அமர்ந்திருக்கக்கூடிய தோழர்கள் ஆகட்டும் அல்லது கட்சியில் இணைக்கூடிய முன்பிருக்கக்கூடிய தோழர்களாகட்டும், நம்முடைய தளபதியின் வழியில் சொல்ல போனால் இங்க முன்ன பின்ன எல்லாம் யாருமே இல்லை, எல்லாமே தமிழக வெற்றி கழகத்தினுடைய தோழர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று தளபதியினுடைய முகம்தான் நமக்கெல்லாம் அடையாளம் என்பதனை இங்கே பதிவு செய்து கொண்டு, ஏனென்றால் கோவையில் நடந்த வாக்குச்சாவடி கருத்தரங்களாகட்டும் அல்லது ஒரு சாதாரணமாக படப்பிடிப்புக்கு சென்ற மதுரையில் நடந்த நிகழ்வாகட்டும், தளபதி செல்லும் இடமெல்லாம் சிறப்பாக இருக்கிறது. எங்கு பார்த்தாலும் மக்கள் கூட்டம் வெள்ளமாக திரண்டு கொண்டிருக்கிறது. அதே போல நான் வந்த பொழுது என்ன இத்தனை கார் போகுது, தளபதி வந்துட்டாரா அப்படின்னு நிறைய பேர் கேட்டாங்க. இல்லைங்க, எங்க மாவட்ட செயலாளர் தான் வந்திருக்கிறார். அப்படின்னா மாவட்ட செயலாளருக்கு எவ்வளவு கூட்டம்னா ஒரு தளபதி வந்தா எவ்வளவு கூட்டமா இருக்கும்? அப்படி ஒரு எழுச்சியும் புதிய வேகமும் தமிழ்நாட்டிற்கு தேவைப்படுகிறது. தருமபுரி மாவட்டத்தினுடைய கடைக்கோடியில் இருக்கக்கூடிய இந்த வத்தல் மலைக்கு தமிழக வெற்றி கழகத்தினுடைய இத்தனை பொறுப்பாளர்கள் வந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் தமிழகத்தில் மாற்றம் நிலவ வேண்டும் என்று இத்தனை தோழர்களும், இவர்கள் எந்தெந்த கட்சியில் இருந்திருக்கிறார்கள் என்று தெரியாது, ஆனால் தமிழகத்தில் மாற்றம் நிகழ்ந்தே தீர வேண்டும். இதனை குறைத்து மதிப்பிட எத்தனையோ மீடியாக்களை அனுப்பியிருக்கிறார்கள். ஏன்னா டிஎம்கே திமுக சாதாரண இல்லை, அவங்ககிட்ட இருக்கிற பணம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. ஆனா அத்தனை பேர் வச்சு எப்படியாவது தளபதியின் புகழை கெடுத்துடணும். மரத்துல இருந்து குதிச்சாங்க, இங்கிருந்து வேன் மேல ஏறினாங்க. எந்த தலைவனாவது இது போன்ற ஒரு நிகழ்வு நடந்து 2 நாட்கள் கழித்து இப்படி நீங்கள் செய்தது தவறு என்று சொல்லிய தலைவன் தமிழ்நாட்டில் எதன் உண்டா? நம்முடைய தளபதியை தவிர. அப்படிப்பட்ட தலைமையை, அப்படிப்பட்ட தலைவரை நாம் பெற்றிருக்கிறோம்.
நிறைய சொல்றாங்க, மரத்து மேல குதிச்சாங்க குதிச்சாங்க. பேரறிஞர் அண்ணா இறந்த பொழுது, அவருடைய ஊர்வலம் சென்ற பொழுது ஒவ்வொரு மரத்தின் மீதும் பெரிய பெரிய கட்டிடங்களின் மீதும் ஏறிதான் அண்ணா அண்ணா என்று அழைத்தார்கள். அவர்கள் எல்லாம் பண்பட்டவர்களா அல்லது வெறும் தற்குறிகளா? அப்துல் கலாம் இறந்த பொழுது அவருடைய ஊர்வலத்தில் எத்தனை படித்தவர்கள், எத்தனை ஐடி ஊழியர்கள், எத்தனை மரங்கள் மீது ஏறி நின்று பார்த்துக் கொண்டிருந்தார்கள். அவர்களெல்லாம் கொள்கையற்றவர்களா? தளபதியின் பின்னால் நிற்கக்கூடிய இந்த படை தளபதி என்ற ஒற்றை சொல்லுக்காக காத்திருக்கிறது, ஒற்றை முகத்திற்காக காத்திருக்கிறது. இவர்கள் இனிதான் பக்குவப்பட போகிறார்கள். தளபதி என்ற ஒரு முகத்திற்காக கூடக்கூடிய கூட்டம் இன்னும் சில நாட்களில் கொள்கை கூட்டமாக மாறும். அதனால் தான் தளபதியின் முகத்திற்காகவும் தளபதியின் கொள்கைக்காகவும் ஏற்றுக்கொண்டு இத்தனை பேர் இங்கு வந்து இணைந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட தலைமையை நாம் பெற்றிருக்கிறோம். அந்த ரமணா படத்துல வந்து ஒரு காட்சி வரும். அவர் ஜெயிலுக்கு போயிடுவார். அந்த புரட்சி தலைவர் விஜயகாந்த் ஒவ்வொரு ஊர்லயுமே வந்துட்டு ஒவ்வொரு காலேஜ்லயும் ஒவ்வொருத்தர் செலக்ட் பண்ணி எடுத்திருப்பாங்க, ஒவ்வொரு அரசு அதிகாரி. அந்த அதிகாரி வந்து எப்படி இவர் வந்து ஒவ்வொரு ஊர்லயும் வந்துட்டு ஒவ்வொரு இடத்துலயும் இப்படி ஒரு அதிகாரிகளை பிடிச்சாங்க அப்படின்னு கேட்பாங்க. அது யாருக்கு பொருந்துகிறதோ இல்லையோ, ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்களையும் இன்னைக்கு நேற்று உருவாக்கல, கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளாக தளபதி உருவாக்கி வரார். 30 ஆண்டுகளாக ஒவ்வொரு ஊர்லயும் பட்டி தொட்டியிலும் கட்டமைப்பை உருவாக்கியவர் தளபதி. அது எப்ப தெரியும்? 2026இல் தளபதி அவர்கள் அரியணை ஏறப்போகும் பொழுது நிச்சயமாக தெரியும். தளபதியின் பின்னால் இருக்கக்கூடிய கூட்டம் தற்கொலை கூட்டம் அல்ல, நாளைய தமிழகத்தை தளபதியால் ஆள வைக்கப் போகும் சிங்க கூட்டங்கள். இந்த சிங்க கூட்டங்கள் ஒவ்வொருவரின் குரலும் ஒவ்வொருவரின் விரலும் 2026இல் பதிய போகும் தளபதியின் சின்னத்தின் மீது, TVK சின்னத்தின் மீது. அந்த சின்னத்தில் தளபதி அவர்கள் வெற்றி கோட்டை அடைவார் என்று தளபதி சொல்லி போட்டி ஒன்றே இரண்டே இரண்டு கட்சிகளுக்கு மட்டும்தான், ஒன்று TVK, இன்னொன்று DMK. எத்தனை கட்சிகள் வேண்டுமா கூட்டணி சேரலாம். நமக்கு ஒண்ணு நல்ல வாய்ப்பு கொடுத்துட்டான்னு சொல்லணும். நீங்க வந்து இவங்க கூட சேர்ந்து வந்து பேரை கெடுத்துக்கிறீங்க. உங்க தலைமையில தனி கூட்டணி, தளபதி தலைமையில் தனி கூட்டணி, தளபதி தலைமையில் தனி ஆட்சி, அது நடந்தே தீரும். TVK புரட்சி 2077 எப்படி எம்ஜிஆர் அவர்கள் இருந்தார்களோ அதே போல நிறைய பேர் சொல்ற எம்ஜிஆர் திமுக கட்டமைப்பு கொண்டு வந்தாரு, அதனாலதான் வந்தாங்க. 30 ஆண்டுகளாக தளபதி வந்துட்டு ரசிகர் மன்றம் என்ற பெயரில் கட்டமைப்பு கொண்டு வந்திருக்கிறார். நான் 3 ஆண்டுகள் வந்த பொழுது இங்கே பார்த்தேன், இந்த கொடிகள் எல்லாம் அப்பொழுது தளபதி ரசிகருடைய மக்கள் இயக்கமாக இருந்தது. அப்படி ஒவ்வொரு இடத்திலும் தளபதி கால் ஊன்றி இருக்கிறார் 30 ஆண்டுகளாக. நிச்சயமாக 2026இல் தளபதி தலைமையில் நாம் ஆட்சியை பிடிப்போம். மாற்றுக் கட்சியில் இருந்து வந்தவர்கள் அத்தனை பேரும் இணைந்து தளபதியின் கரத்தை வலுப்படுத்துவோம். நம்முடைய மாவட்டத்தில் அண்ணன் தாபா சிவா அவர்களையும் அண்ணன் விஜயகாந்த் அவர்களுடைய கரத்தையும் மேலும் வலுப்படுத்தி அவர்களுடைய தலைமையில் நாம் வீடு கொண்டு செல்வோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.